ஹாய், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற பாசிப்பட்டணங்கிற ஒரு தர்காவுக்கு வந்திருக்கிறோம். அங்கே நாங்கள் வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் கொடி ஏறி இருக்குது. பாருங்க எவ்வளோ பெரிய கொடி ஏற்றிருக்கிறாங்கன்னு. இது 10 நாள் திருவிழாவாம். 10ஆவது நாள் சந்தனக்கூடுன்னு சொன்னாங்க. நாங்கள் போனோம், நாங்களும் தர்காவுக்கு போனோம் சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்காக. பார்க்கவே பளிச்சுன்னு இருந்துச்சு அந்த தர்கா. திருவிழாங்கிறதுனால நல்லா இருந்துச்சு. அவங்க எல்லாமே அவங்க உள்ளே போய் சாமி உள்ளே போய் தொழுகை பண்ணுறவங்க பண்ணாங்க. நாங்கள் பேசாமல் ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டோம். அதெல்லாம் உள்ளே போய் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்புறம் வெளியில் வந்தோம். எல்லாருமே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், அது பார்க்குறக்கே தர்கா அழகாக இருக்குன்னு எங்கள் ஃப்ரெண்டுகளோடு நின்று நாங்கள் எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துகிட்டு இனிமேல் அடுத்தது கடற்கரைக்கு போவோம். கடற்கரைக்கு போகலான்னு சொல்லி நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு கடற்கரைக்கு கிளம்பிட்டோம். இந்த தர்கா பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. வாங்க கடற்கரை பார்க்கலாம். இதுதான் பாசிப்பட்டணம் கடற்கரை. ஆனால் எல்லாம் படகாக தான் தெரியுது. இது என்னது, எல்லாம் மீன் பிடிக்கிற படகா? எதுக்கா? ஆ அப்படியே வாங்க, நின்றுக்கிட்டே இருக்கியா? ஏக்கா, இது வெறும் எல்லாம் மீன் பிடிக்கிற படகா?
ஆமாம், எப்படி பார்க்குறோம்.
ஆ ஆ ஆனால் இது நம்ம திருச்செந்தூர் கடற்கரை மாதிரி எனக்கு விளையாட முடியாது போல இருக்கு.
ஆமாம்.
அவ்வளோதான், அழுக்கா இருக்கு.
தண்ணி அழுக்கா இருக்கு.
ஆனால் வாடை அடிக்கிற மாதிரி இருக்கு.
ம் ம்
ஆ ஆ நீங்க ஒன்றும் என்ன பின்னால வருது ஆள் இல்லை. ஏக்கா, யூடியூப் சேனல்ல போடணுமா?
ம்
எப்படி இருந்துச்சு?
கண்ணீரோட
அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான்
கண்ணே.
அந்த பசங்களையும் பிடிங்க. பசங்களை
பார்த்தோன்னா யூடியூப் சேனலுக்கு தான் கேட்குறாங்க.
அதை பிடிங்க. அவன்
இங்க பாரியா.
மூணு பசங்களை பிடிங்க.
ஆ
அவனுங்களுக்கு தெரியும்.
என் போனு எங்க இருக்குன்னே தெரியல.
ஏன் இதெல்லாம் படகுல காலையில போயிட்டு
போனு கையில இருக்கு.
மீன் பிடிக்கிறது போல.
இது மீன் பிடிச்சிட்டு வந்துருவாங்களா?
நீ பாய் சேர்ந்துருங்க.
ஓ, நீங்க யாருமே இந்த ஊர் இல்லையா?
பாய் எடுத்துருங்க.
தொண்டி தொண்டி.
இங்கிட்டு இருந்து என்ன வீடு சே நல்லா இல்லை.
ஆனா இது
இது இங்கிட்டு இங்கிட்டு இருந்து பிடிப்பல. ஏய், இப்படி நின்று இப்படி பிடிப்பல.
திருச்செந்தூர்.
ஆமா, இப்படி
இங்கிட்டு திரும்புங்க. ம் ம் பாயோட சேர்ந்துருங்க. இங்கிட்டு வா நீ.
இங்க வாங்க, திரும்ப இல்லைங்க. கடற்கரையை பார்த்த மாதிரி இருக்கு. சமிகா, அனிஷா.
ம் சூப்பர். ஆய் சொல்லுங்க.
ஹாய்.
கோழி கடையா இருக்கீங்க. ஆ ஹாய். ஆனால் அந்த இது இங்கே வந்து பாசிப்பட்டணம் தர்காவுக்கு வந்தோம்.
இங்க வந்து நில்லு, போட்டோ பிடிவா. இல்ல, எங்களை போட்டோ பிடி, எங்க ஃபேமிலிய.
அப்படியே கடற்கரையையும் பார்க்க வந்தோம்.
ஐயம்மா, யார் போனது? இந்த அம்மா போனா?
ஒரு நிமிஷம் அண்ணே,
நான் நிற்கவா?
இல்ல, எங்களுக்கு போட்டோ பிடிங்க, எங்க ஃபேமிலிய.
இருங்க ஒரு நிமிஷம். அண்ணே அண்ணே, இது என்ன எந்த ஊர் கோயில்? தர்கா பாசிப்பட்டணம் இது எந்த ஊரில் இருக்கு?
பாசிப்பட்டினம்.
இது வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது.
சரி, என்ன விசேஷம் இப்போ அந்த கோயிலில்?
ராம்நாத் வந்து ஈசிஆர் ரோடு, ஈசிஆர் ரோட்டில் சந்தனக்கூடு நடத்துவாங்க.
கொடி ஏற்றிருக்காங்க.
சரி. ஆ
அடுத்த வாரம் சந்தனக்கூடு நடத்தணும்.
ஒரு வாரத்துக்கு அப்புறம் திங்கக்கிழமை வந்து, சனிக்கிழமை வந்து சத்தம் முடிச்சு, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை சந்தன குடம்.
ஆ ஆ சரி சரி சரி. இப்போ நீங்கள் என்ன விசேஷம் வந்திருக்கீங்க?
நாங்கள் பள்ளிவாசலை பார்க்குறக்காண்டி துவா ஓதுறக்காண்டி
சரி அண்ணே, சரி அண்ணே. இப்போ அந்த இது கடற்கரைக்கு வந்திருக்கீங்களா? இது எப்போ மீன் பிடிக்க போவாங்க?
கடையில் வந்து கடலில் வந்து தர்பணம் பண்ணலான்னு வந்தோம்.
அண்ணே, மெயினாக என்னைய தள்ளி விட்டுறாதீங்க. இது என்ன மீன் பிடிச்சிட்டு வர்றாங்களா என்னன்னு பார்ப்போமே. ஆ அக்கா வாங்க, அப்படியே ஒன்று எடுத்துட்டேன். ஆனால் நல்லா இருக்கு, ஆனால் உள்ள இறங்க முடியாது.
இருந்தது நேற்று கலகலக்க
என்னக்கா பாத்தியா பாட்டு எக்கா பாட்டு பாடுறாங்க, எடுங்க அக்கா. பாட்டு பாடுறாங்க, அவங்களையும் சேர்த்து எடுங்க.
கடலோரம் வாங்கிய காற்று விருந்தாக இருந்தது நேற்று கலகலப்பு பாடுதமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாடுங்க பாடுங்க பாடுங்க. உங்களை மாதிரி ஒரு ஆள் தான் வேணும். பாடுங்க பாடுங்க. இந்த கடற்கரையில எவ்வளவு பாட்டு இருக்குது. வேற பாட்டு.
கடலோரம் வீசிய காற்று
ஆ ஆ
விருந்தாக இருந்தது நேற்று.
நேற்று கலகலப்பா ஆடுமோ
திருச்சியில இருந்து பாசிப்பட்டணத்துக்கு வந்து எங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் எப்படி பாடுறாங்க பாருங்க. ஆ
ஆ, நீங்கள் ஆடுங்க.
காதலித்தால் தீர்ந்திடுமோ
ஏங்க கடற்கரையை பார்த்தோன்னா தன்னால பாட்டு வருது.
சரிங்க, ஆடுங்க, நீங்களும் ஆடுங்க.
ஆடு.
பாட்டு
நேற்று
ஆ சமியா.
ஐயோ, கிளவி கூட
கலகலப்பா
ஆ ஆ
தப்பு.
ஆடுமோ காதலித்தால் தீர்ந்திடுமோ.
ஐயோ, வா வா, நீ நில்லு, ஒரு
போட்டோ எடுப்பாங்க. இது நாங்கள் திருச்சியிலேருந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரும் வந்திருக்கோம் அந்த ஊருக்கு.
இங்கே வந்தது இல்லைப்பா. ஆனா கடலை பார்ப்போம், போயிட்டே இருப்போம், வந்துட்டே இருப்போம்.
எல்லாருமே கடற்கரையை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கடல் இந்த பாரு அப்படின்னு காமிப்பாரு.
ஆனால் அங்கே வந்து தர்காவுக்கும் போனோம், கடற்கரைக்கும் வந்திருக்கோம். எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்குது. நாங்கள் அந்த கடற்கரையை விட்டு கிளம்ப போகிற நேரம் திடீர்னு ஒரு சின்ன பசங்க 4 பேர் வந்தாங்க. நான் உங்களை பார்த்துருக்குறேன், உங்கள் யூடியூப் சேனல் பார்த்துருக்குறேன் அப்படின்னு அந்த பசங்களும் என்கிட்ட சந்தோஷமாக திடீர்னு வந்து கையாட்டி பேசினாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்களும் உங்கள் ஃபேன் தான்னு அந்த பசங்க வாயினாலேயே சொல்லி என்னை சந்தோஷப்படுத்திட்டாங்க. எனக்கு அந்த ஊருக்கு போய் ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக வந்தேன்.
ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.